நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு சுத்தமான கேம் ஒரு ஆன்லைன் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இல்லையா? ஆனா RockstarGames இப்போ உங்களை பற்றியும் உங்கள் ஐடென்டிட்டியையும் சந்தேகப்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. G T A online நீங்க எப்பவுமே விளையாடுற பிளேயரா இருந்தாலும், லீடர் போர்டுல நம்பர் ஒன்னா இருந்தாலும், இப்போ உங்களை வெரிஃபை பண்ணாம நுழையவே முடியாத நிலைக்கு கொண்டு போயிடுச்சு. ஜூலை இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அது ஒரு சாதாரண நாள் இல்ல. அந்த நாள் யூகேல ஒரு புதிய மைல்கல். ஆன்லைன் சேஃப்டி ஆக்ட்ல பிரம்மாண்டமான திருத்தம். அந்த ஆக்டின் கீழ பதினெட்டு வயசுக்கு மேலானவர்களுக்கே சில டிஜிட்டல் கண்டென்ட்கள் திறக்கப்பட்டிருக்கும், அதுவும் ஐடி வைத்துதான். இப்போ G T A ஆன்லைன்ல கூட ராக்ஸ்டார் ஒரு ஏஜ் அஷூரன்ஸ் சிஸ்டம் பக்கம் நகருது. லீக் பண்ணுற டேட்டா மைனர் டெஸ்ட் ஃபண்ட்ஸ் டூ சொல்றது போல இது ஒரே ஒரு ரீஜனுக்கா வந்துரும்னு நினைச்சா மொத்த பிளேயர் பேஸுக்கும் சிக்கல்தான். யாரும் தெரியாம ஸ்னீக் பண்ண முடியாது. உங்க I D, face scan, credit card ஏதாவது ஒன்று சொல்லணும். இல்லனா ஸ்னாப்மேட்டிக், இன்கேம் சாட், ஃபோன் ஃபீச்சர்ஸ் எல்லாம் பளிச்சுன்னு முடிதப்பட்டிருக்கும். டெத் ஸ்ட்ராண்டிங் போட்டோ மோட்ல ஃபேஸ் வெரிஃபிகேஷன் பைபாஸ் பண்ற கேமர்ஸ் இருக்காங்கன்னா கூட ராக்ஸ்டார் இத நம்புறதில்ல. அந்த லூப் ஹோல்களே இல்லாத சேஃப் வால் கட்டும் முயற்சி தான் இது. எக்ஸ்பாக்ஸ்ல கூட யூகே யூசர்ஸ்க்கு தேர்ட் பார்ட்டி வெரிஃபிகேஷன் ஆல்ரெடி வந்துடுச்சு. கால் ஆஃப் டியூட்டியும் சேஃப் சைடுக்காக பிளேயர் அக்கவுண்ட்ஸ்ல பர்த்டே டிமாண்ட் பண்ணுறாங்க. அதையெல்லாம் பார்த்தா நாம கேமிங் வேர்ல்ட்ல இல்ல, ஒரு கண்ட்ரோல் ஜோன்ல இருக்கிற மாதிரி தோணுது. இது உண்மையா ஒரு சேஃப்டி மெஷர் இல்ல கேமர்ஸ கார்ப்பரேட் ஐடி சிஸ்டம்க்கு அடிமையாக்குற டெஸ்ட் ரன்னா? இப்போ நீங்க ஒரு டீனேஜர்னா உங்கள் அம்மா அப்பா PASSPORT இல்லாம G T A சர்வர்க்குள்ளேயே போறதுக்கே வாய்ப்பில்ல. இதுக்கு பேரு ஆன்லைன் கேம் இல்ல, வர்ச்சுவல் ஜெயில் தான். RockstarGames எப்பவுமே போல்டு மூவ்ஸ் எடுத்தது சரி, ஆனா இப்போ பிளேயரை பாக்குற பார்வையே மாறிடுச்சு. வெரிஃபிகேஷன் இல்லனா நீங்க அங்க இல்லன்னு தான். இது ஒரு ஃப்ரீடமை கில் பண்ற ஸ்டெல்த் அப்டேட். நாளை உங்க மீம் கூட ராக்ஸ்டார்க்குள்ள ஏற்கப்படணும்னு நிலை வரும். G T A V I கூட வெரிஃபை பண்ணாம லான்ச் டேல விளையாட முடியாதுன்னு அனௌன்ஸ் பண்ணினா ஆச்சரியப்பட முடியாது. என்னடா இது, இன்வைட் ஆக்செப்ட் பண்ணனா கூட ஸ்கேன் பண்ணணுமா? இது கேமிங் இல்ல, இது ஒரு சர்வேலன்ஸின் புது வகை. நீங்க யாருன்னு நிரூபிக்கல என்றால் ராக்ஸ்டார் உங்களோட மைக்கையே மியூட் பண்ணிடும். உண்மையா சொல்லணும்னா G T A online ஒரு கிரிமினல் சாண்ட்பாக்ஸ இப்ப ஒரு கார்ப்பரேட் ஃபில்டருக்கு கீழ் தள்ளிடுச்சு. வெரிஃபிகேஷன் இல்லனா தக் லைஃபே கிடையாது. என்ன நம்ம nostalgic fun, cheat codes, chaos எல்லாமே ஒரு டிஜிட்டல் கேட்டுக்கு பின் இருக்குதே. இத கேமிங்ல PASSPORT சிஸ்டமை துவக்கிற பயங்கர ஆரம்பம். இது கான்ட்ரவர்சி இல்ல, இது ஒரு கேமரா இருக்கிறதுக்கே வர்ற எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ். உங்க வயச நிரூபிச்சாதான் உங்களுக்கு அனுமதின்னு சொல்ற ஒரு நியூ நார்மல். நீங்க அண்டர் எயிட்டீன்னா உங்க உணர்வுகளுக்கே இடமே இல்ல. இது ராக்ஸ்டாரின் G T A அல்ல, இது ராக்ஸ்டாரின் சர்வேலன்ஸ் ஏஜ்.
கேமிங் உங்க உரிமைதான் இல்ல, அது ஒரு பிரிவிலேஜ்னு சொல்ல வராங்க. இது ஒரு வேக்கப் கால். உங்க ஃப்ரீடமை துல்லியமா நசுக்கிற வேலை இப்போ சிஸ்டம்களால நடக்குது. வெரிஃபிகேஷன் இல்லனா AccessDenied. நீங்க பிள்ளைங்க தான் விளையாடுறோம்னு சொல்ல முடியாத நாள் வந்துடுச்சு. இப்போ உங்கள் ஐடென்டிட்டியே மேலிருக்கிற ஒரு கண் பார்த்து அக்செப்ட் பண்ணணும். அந்த கண் ராக்ஸ்டாரோ, யூகேயோ இல்ல தேர்ட் பார்ட்டி ஏஐயோ இருக்கலாம். ஆனா கேமர்னு சொல்லிக்கிற உங்க மனதை யாரும் கேட்க மாட்டாங்க. எட்வர்ட் கென்வேயும் வெரிஃபைட் இல்லனா அசாசின்ஸ் கிரீட் வந்து உருவாகவே இல்ல. இப்போ நீங்கள் வெரிஃபைட் இல்லனா உங்கள் கேமிங் ஜேர்னியே முடிந்து போகலாம். அதுதான் நம்ம எதிர்கொள்ளும் ட்ரூத். கேமிங் என்பது ஒரு உரிமை, ஒரு சோதனை அல்ல. வெரிஃபைட் கேமர் ஆகிறதுக்கு மைக் மியூட் ஆகாதீங்க. உங்கள் குரலை உயிரோட வைங்க.